ஏலியன் கையை கண்டுபிடித்த ஆராய்ச்சியாளர்கள். பெரு நாட்டில் உள்ள பழைய குகை ஒன்றில் அமானுட ஆராய்ச்சியாளர்கள் ராட்சச கையின் எலும்பினை கண்டுபிடித்துள்ளனர். அமானுஷ ஆராய்ச்சியாளர்கள் தென்கிழக்கு பெருநாட்டில் காஸ்கோ நகரில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது அங்கிருந்த ஒரு பழைய பாலைவன குகையில் வழக்கத்திற்கு மாறான ஒரு இடத்தில் இருந்த ராட்சச கையின் எலும்பினை கண்டுபிடித்தனர். இந்த கை மிகவும் பெரிய அளவு கொண்டதாகவும் 3 விரல் மட்டும் கொண்டதாகவும் மற்றும் மிக நீண்டும் காணப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் பதப்படுத்தப்பட்ட ஒரு சிறிய ஏலியனும் பெரிய மண்டை ஓட்டையும் கண்டுபிடித்துள்ளனர். இது குறித்த ஆராய்ச்சியாளர் கூறும் பொழுது, நான் இதை விற்க தயாராக இல்லை, இதில் மறைந்திருக்கும் முன்புகளை கண்டுபிடிக்கவே முயல்கிறேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் இந்த ஏலியன் கையை காஸ்கோ நகரில் உள்ள விஞ்ஞானிகளுடன் ஒப்படைக்கப் போகிறேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.